ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து இந்த நிதியாண்டில் செயல்படுத்த போகிற ஒரு திட்டம் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ஜூலை பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஜூலை பதினஞ்சாம் தேதி வந்து இந்த திட்டம் முதற்கட்டமாக வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஏழு வரைக்கும் செயல்படும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து செயல்பட்டுட்டு வரக்கூடிய ஒரு திட்டம். டூ தௌசண்ட் லெவன் பாப்புலேஷனை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க கம்ப்ளீட்டாக வந்து எழுத படிக்க தெரியாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து எழுத்தறிவும் எண்ணறிவும் சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த திட்டம். இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நூறு கற்போருக்கு அடிப்படையான எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ஸோ மையங்கள் எல்லாமே தொடங்கப்பட்டு நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மையங்களை செயல்படுத்துகிற நிறைய பேர் வந்து தன்னார்வலர்கள், அதுவும் நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து இதில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சில இடங்களில் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தாலும் விரைவாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கான ஃபஸ்ட்டு கட்டத்துக்கான அந்த நிதி தான் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ, அதாவது அந்த அவங்க அவங்களுடைய நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து டிஎல்எம், அதுக்கப்புறம் வந்து நோட்டு, புக்கு, அதுக்கப்புறம் ஸ்லேட்டு, பென்னு இதெல்லாமே கொடுக்கறதுக்கு எவ்வளோ நிதி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கணக்கீடு செஞ்சு தான் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ அதுபடி ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து நிதி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து அவங்க நிதி ஒதுக்கீடு செய்யக்கூடாது, அதுக்குள்ளார தான் வந்து செய்யணும். அதே போல் வந்து இந்த டீச்சிங் வந்து பார்த்திங்கன்னா தன்னார்வலர்கள் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு போன வருஷம்லாம் வந்து எந்த ஒரு ஊக்கத்தொகையோ எதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ இந்த வருஷம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. காத்திருந்து பார்க்கலாம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முதல்ல வந்து அந்த survey of learners and V T S and data base, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேர்னருக்கு, அதாவது ஒரு கற்போருக்கு அஞ்சு ரூபாய் வீதம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. மொத்த மாவட்டம் முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் இருபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் வந்து கற்போருடைய எண்ணிக்கையின்படி கணக்கெடுப்பு பணியை மேற்கொண்ட அந்த தன்னார்வலர், அப்புறம் ஆசிரியர்களுடைய வட்ட எண்ணிக்கையின்படி வட்டார வள மையங்களுக்கு செலவின வர்ண வரையறை வந்து நிர்ணயம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து teaching learning expenses including T L M வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா ஒரு லேர்னருக்கு, ஒரு கற்போருக்கு நாற்பது ரூபா. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டு, புக்கு, கற்போருக்கு நோட்டு புத்தகம், பென்சிலு, ஸ்லேட்டு, எழுதுக்குச்சி இது எல்லாமே வரும். Next training of literacy fun functionaries, training கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒரு லேர்னருக்கு ஏழு புள்ளி அஞ்சு, அதாவது ஏழு ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து தன்னார்வலர்களுக்கு அந்த பாடப்பொருள் என்ன மாதிரியான பாடங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கண்டென்ட் வந்து ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் சேர்த்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் எம்எம்இ அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் ஆர் பிளாக் எம்எம்இன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க ஒரு தொகை. இது மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்து முந்நூற்று ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முதற்கட்டமாக ஒதுக்கி இருக்கிற நிலை, நிதிநிலை. இந்த திட்டத்துக்கு செலவு படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துமே வந்து ஃபைலாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரணும், பதிவேடு மாரி பராமரிச்சுட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மாவட்டம் மற்றும் ஒன்றியங்கள் அளவில் திட்டம் சார்ந்த புள்ளி விவரங்கள், திட்ட உட்கூறு வாரியாக செலவினங்கள் சார்ந்த கோப்புகள், உரிய பற்று சீட்டுகள், ரசீதுகள், ஆவணங்கள், ரொக்க புத்தக பதிவேடுகள், இது எல்லாமே வந்து பத்திரமா மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். பேங்க் புக்கு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு. அப்புறம் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கனரா பேங்க் சிஎஸ்எஸ் போர்ட்டல் வாயிலாக தான் வந்து இந்த நிதியெல்லாம் செயல்படுத்தியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு டேட்டா பேஸையும். பப்ளிக் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பிஎஃப்எம்எஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த திட்ட உட்கூறுகளுக்குள் விடுவிக்கப்படக்கூடிய இல்லை அனுமதிக்கப்பட்ட நிதியை எக்காரணம் கொண்டு வந்து வேறு உட்கூறுக்குள்ளே வந்து மாற்றி செலவினங்கள் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து இசிஎஸ் வாயிலாக தான் வந்து பயனாளர்கள், விற்பனையாளர்கள் சார்ந்த பரிவர்த்தனைகள், பண பரிவர்த்தனைகள் வந்து மேற்கொள்ளப்படணும். இங்கே வந்து காசோலை முறை, அதாவது செக்கில் வந்து கிடையாது. அதனால் இசிஎஸ் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பயனாளர்கள் அல்லது விற்பனையாளர்கள் வெண்டராக பதிவு மேற்கொள்ளும் போது அவங்களுடைய அந்த பேங்க் புக் வந்து ஆக்டிவ்ல இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ இவங்க சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே தலைப்பு வாரியாக எவ்வளோ வந்து செலவினம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டில் முதன்மை கல்வி அலுவலரோட கையொப்பமிட்டு இந்த இயக்கத்துக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்துக்கு கீழே கரெக்டாக வந்து அந்த நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அதன்படி தான் வந்து நீங்கள் இந்த திட்டத்துக்கு பயன்படுத்தணும். ஸோ எந்தவித புகார்களுக்கும் இடமளிக்காமல் திட்டத்தை சிறப்பாக வந்து செயல்படுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த டைம் அந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் டீச்சிங் டிஎல்எம் இதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறப்ப மேபி வந்து தன்னார்வலர்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அப்படி வரலனாலும் வந்து நம்ம எதுவும் கேட்க முடியாது, ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனால் போன வாட்டி ஒர்க் பண்ணவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறது வந்து உண்மை.
நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த first instalment of fund release அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வந்து ஃபண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரியலூர்லேருந்து இதில் எத்தனை பேருன்னு முதல்ல கொடுத்துட்டாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்டில் நம்பர் ஆஃப் லேர்னர்ஸ் எத்தனை எத்தனை பேர் வந்து கற்றுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த டேட்டா பேஸ்க்கு, அப்புறம் டிஎல்எம்க்கு, ட்ரைனிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, எம்எம்இ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ அப்படின்னா ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சத்து நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபாய் வருது எல்லா டிஸ்ட்ரிக்டையும் சேர்த்து.
ஹலோ,
Thank you. So இந்த திட்டத்தில் யாராவது ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சிறப்பாக வந்து ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.